அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு ஒரு பதினஞ்சு கன்று மொத்தம் இருபத்தஞ்சு உருப்படி எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு ஆசன் பாட்டி எடுத்திருக்காங்க. தலைச்சங்கடாரி ஒன்று, ரெண்டா நீத்து ஒன்று எடுத்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
தலைச்சங்கடாரி மடிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் மேலே கறக்கும்.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்க. இனிமேல் சிந்தாமணியில் வந்து மாடு எடுக்கலாம், கண்ணுக்குட்டி எடுக்கலாங்கண்ணா.
கண்ணுட்டி எடுக்கலாம்.
கண்ணுக்குட்டி தேவைப்படுறவங்க இந்த சிந்தாமணி வரலாங்க. நல்ல குவாலிட்டியான பிரீடு, ABS பிரீடாக கிடைக்குது. இந்த கண்ணு வாங்கிட்டு போய் ஒரு ஆறு மாதம் டு ஒரு வருஷத்துக்குள்ளே வளர்த்துனாங்கன்னா இந்த குவாலிட்டியில் மாடு வருங்க.
ஆ சரிங்க.
நல்ல குவாலிட்டி ஆகிக்குங்க.
ஃபர்ஸ்ட் டைம் சந்தைக்கு வரீங்க, ஒரு மாடு வாங்கிட்டீங்க, எப்படி இருந்துச்சுண்ணா?
ஆண்ணா ஆ நல்லா ஆ நல்லா பார்த்து கொடுத்துருக்காரு.
ஆ எடுக்கலாம்.
நம்ம பிடிச்சிருந்தா மட்டும் தானே எடுத்து தரோம்.
ஆ
கஸ்டமர் வந்துட்டாங்களே நமக்கு எப்படி வேணாலும் எடுத்து கொடுக்குற கஸ்டமர் நம்ம கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம வந்து பண்ணுறது தெளிவாக பண்ணணும். பதினாறு மாடு போடுற மாதிரி பெரிய வண்டி நமக்கு வர கஸ்டமர் ஷேரிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா தனியாக எடுத்தால் வாடகை ஜாஸ்தி வரும். நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டு ஜாயின் வாடகை போட்டு அவங்களுக்கு எங்கே இறங்கணுமோ அங்கே நம்ம சேஃப்டியாக இறக்கி விட்றோம்.
ஜாயின் வாடகை தான், ஜாயின் வாடகை இல்லை. ஆ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ ரெண்டு வாரம் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு வந்திருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஸோ லாஸ்ட் வீக் வந்து வர முடியல. ஸோ நீங்கள் வந்திருந்தீங்க, எப்படி இருந்துச்சுண்ணா?
போன வாரம் ஒரு பதினேழு மாடு எடுத்தேங்க.
பதினேழு மாடு.
ஆமாங்க
சரிங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாற வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பக்ரீத் வரதாலையா என்னன்னு தெரியல.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஸோ கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழையும் இல்லைன்றதால நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க.
வந்திருந்தாங்க. ஆமாங்க.
ஸோ ஓவராலாக சந்தை எப்படி இருந்துச்சுண்ணா?
அண்ணா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு ஒரு பதினஞ்சு கன்று மொத்தம் இருபத்தஞ்சு உருப்படி எடுத்திருக்கேண்ணா.
இருபத்தஞ்சு.
ஆமாம், பத்து மாடு.
சந்தைக்கு மாடு வரது எப்படி இருந்துச்சுண்ணா?
அண்ணா இன்னைக்கு மாடு ஓரளவுக்கு வந்திருந்து எல்லா கஸ்டமருக்கும் எடுத்திருக்கு.
சரிங்க. ஸோ மாடு வந்துருச்சுன்னு சொன்னீங்க, கஸ்டமர் எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. அண்ணா இன்னைக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், அப்போ கர்நாடகா ஹாசன்லேருந்து வந்திருந்தாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் அவனாசிலேருந்து வந்திருந்தாங்க வந்திருந்தாங்கண்ணா.
ஸோ ஓவராலாக வந்திருந்தாங்க. சரிங்கண்ணா. இன்னைக்கு ஓவராலாக எத்தனை மாடு எடுத்துருக்கோண்ணா?
அண்ணா இன்னைக்கு ஓவராக பத்து மாடு பதினஞ்சு கன்று எடுத்திருக்கு.
பதினஞ்சு கண்ணு.
ஆமாங்க.
அப்படியே பார்த்துடலாமா?
ஆ பார்த்தலாங்கண்ணா.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாடு கட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ அப்போ சொல்லுங்கண்ணா அப்படியே.
அண்ணா ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு ஆசன் பாட்டி எடுத்திருக்காங்க.
ஆ
தலைச்சங்கடாரி ஒன்று, ரெண்டா நீத்து ஒன்று எடுத்திருக்கு.
சரி.
இது பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
தலைச்சங்கடாரி மடிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் மேலே கறக்கும்.
ஒரு நாளைக்கு ரெண்டுமேங்களா எப்படிங்க?
ஆமாங்க. இது அண்ணா ரெண்டு டைம் ஒரு நா ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கிடைக்கும்.
ரெண்டு சேர்ந்து. ஆ ஸோ ரெண்டு சேர்ந்த மாதிரி எடுத்தீங்களா மாடு?
ஆ ரெண்டு மாடு ஜோடியில் எடுத்தேண்ணா. இது ரெண்டா நீத்து இன்னொரு மாதம் ஆகும் கண்டு போடுறதுக்கு.
ஆ
இது ஒரு இருபது லிட்டர் குறையில்லாமல் கறக்கும்.
ஆ சரி.
இது ரெண்டு மாடு, இந்த ஒரு மாடு வந்து பாலக்கோடு கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
பாலக்கோடு.
ஆமாம், ரெண்டு மாடு எடுக்கலான்ட்டு வந்தாங்க. அப்புறம் லேட்டாக வந்தனால ஒரு மாடு தான் எடுத்திருக்காங்க.
ஆ
இன்னொரு மாடு அடுத்த வாரம் எடுத்துக்கலான்ட்டாங்க.
சரி.
அப்புறம் இந்த ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒன்று, இந்த மாடு ஒன்று அண்ணன் எடுத்திருக்காரு. தருமபுரிலேருந்து வந்திருந்தாரு.
தருமபுரி.
ஆமாங்க. இது வந்து ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ லாஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா தருமபுரிலேருந்து வந்திருந்தாங்க. ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒசூர் பாட்டி எடுத்திருக்கேன். ரெண்டே பல் கிடாரி.
ஆ சரிங்க, கிடாரி தான் இது.
மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆமாம், ரெண்டு பல். இது எல்லாமே கிடாரி தாங்கண்ணா.
ஆ ஆ
அடுத்து இது பார்த்தீங்கன்னா நாலு பல். இது கன்னியாகுமரி போகுதுங்கண்ணா.
சரிங்க.
நாலு பல்லு கன்னியாகுமரி போகுது.
ஆ
மாடு பா நாலு பல்லு ஹைட்டு வெயிட்டு பாருங்க. என்ன ஆமாங்க, ஒரே மாடுங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
கன்னியாகுமரிக்கு போகிறாங்களா? ஒரே மாடாண்ணா? ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு ஏற்றி விட்டாச்சுங்கண்ணா.
ஆ
மீதி எல்லாம் கண்ணுக்குட்டி ஒரு பதினஞ்சு கண்ணுக்குட்டி எடுத்துருக்கேன்.
கண்ணுட்டி பதினஞ்சு.
ஆமாங்க
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெச்எஃப் குவாலிட்டியில் எடுப்பீங்க மாடு, அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அதை விட்டால் ஜெர்சிலையும் எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க
ஸோ கண்ணுக்குட்டின்றது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணல, வீடியோவாக போடல.
ஆமாங்க ஆமாங்க
ஆல்ரெடி எடுத்திருந்தீங்கனாலும் சரி வீடியோவாக நம்ம பதிவு பண்ணல.
ஆமாம் ஆமாங்க
ஸோ இன்னைக்கு கண்ணுக்குட்டியாக வந்து நிறைய எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. இனிமேல் சிந்தாமணியில் வந்து மாடு எடுக்கலாம், கண்ணுக்குட்டி எடுக்கலாங்கண்ணா.
கண்ணுக்குட்டி எடுக்கலாம்.
கண்ணுக்குட்டி தேவைப்படுறவங்க இந்த சிந்தாமணி வரலாங்க. நல்ல குவாலிட்டியான பிரீடு, ABS ப்ரீடாக கிடைக்கிது. அதனால் சில பேர் மாடு வந்து பால் கறந்து விற்க முடியாதுங்க, கண்ணுக்குட்டியாக வளர்த்தி விற்க சேல் பண்ணுறவங்க இங்கே வரலாம்.
ஓ, அதாவது சென்னை மேலே விற்கிறது.
சென மேலே இதெல்லாம் ஊசி போகிற கண்டிஷன் ஆயிடுச்சுங்க.
ஆ
அந்த ரேஞ்சில் எடுத்திருக்கு. ஒரு இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் கண்ணுக்குட்டி எடுத்திருக்கு.
ஓ, கண்ணுட்டி நாற்பது ரூபா வரைக்கும் வருதுங்களாண்ணா?
ஆமாண்ணா, பிரீடு கண்ணெல்லாம் வருங்கண்ணா. போனோடனே ஊசி வைக்கலாம்.
சரிங்கண்ணா. இதுலேருந்து கண்ணுட்டிங்களா?
ஆமாண்ணா, இதுலேருந்து கண்ணுக்குட்டிங்கண்ணா.
ஸோ கண்ணுக்குட்டின்னு சொல்லியிருந்தீங்க, ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெரிய மாடு மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, அதை ஊசி வைக்கிற டைப்பில் கேட்டிருக்குங்க.
அதாவது செனை வந்துடும் பருவத்துக்கு.
ஆமாம், பருவத்துக்கு வந்தது. போனோடனே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல ஊசி போடலாங்க.
ஓ, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஸோ எல்லாமே எந்த குவாலிட்டிங்க?
ஆனால் எல்லாமே ஹெச்எஃப் ஏபிஎஸ்ல எடுத்திருக்கு.
ABS.
ஆமாங்க, எல்லாமே மொட்டை,
அப்படியே சொல்லுங்கண்ணா.
எல்லாமே மொட்டையில் எடுத்திருக்குங்கண்ணா.
எது?
எல்லாமே மொட்டையில் எடுத்திருக்கு.
ஆ ம்
கொம்பு வேணான்ட்டாங்க. எல்லாமே மொட்டை டைப்பில் எடுத்துக்கண்ணா. எல்லாம் ABS கண்ணுங்க.
இது ABS. ஸோ என்ன விலையில வருதுங்கண்ணா எல்லாமே?
ஆமாங்க, எல்லாமே. அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான் சொன்னாங்கண்ணா. இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் எடுத்திருக்காங்க ஆவரேஜ்.
எல்லாமே ஒரே குவாலிட்டிங்களா?
ஆமாம், ஒரே குவாலிட்டியில். இங்கிருந்து பாருங்கள், எல்லாமே ஒரே சைஸாக இருக்கும்.
ஆ
ஒரு ஹெச்எஃப்ல வந்து ஒரு மாடு பெரிய மாடு எடுத்துருக்குண்ணா. ஊசி போனோன்னு ஊசி வைக்கலாம் குவாலிட்டியில்.
ஆ ஆ சரிங்க.
ஹெச்எஃப் மொட்டையில் நல்ல கண்ணுங்க.
ஆ இது ஆ பருத்து வந்துருச்சா அப்படிண்ணா?
இது போனோன்னு ஊசி வைக்கலாங்க. நல்ல ஜாதிங்க. பருவத்துக்கு வந்துருச்சுங்கண்ணா.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்கு. இதுவும் ஊசி ஒரு ஊசி போட்டிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரிங்க. இந்த பட்ஜெட்டில் வாங்கி எத்தனை நாள் வளர்த்தா அவங்களுக்கு நல்லா ப்ராஃபிட்டாக இருக்கும்?
ஆமாங்க. ஆனால் ஒரு ஆறு மாதத்தில் வளர்த்தோம்னா அவங்களுக்கு கண்ணு ஆறு மாதம் டு ஒரு வருஷத்துக்குள்ளார வளர்த்தோன்னா அவங்களுக்கு ஆவரேஜாக ஒரு ரூபாய்க்கு பக்கம் விற்கும் கண்ணு.
ஒரு ரூபாய்க்கு.
ஆமாம், தாராளமாக விற்கும்.
ஆ சரிங்க. நம்ம சிந்தாமணியில் ஹெச்எஃப் கண்டுக்குட்டிங்கெல்லாம் எப்படி வருதுண்ணா?
ஆனால் ஹெச்எஃப் நல்ல குவாலிட்டியான கண்ணு வருதுங்கண்ணா.
குவாலிட்டி.
சேம் இங்கே இது அப்படியே இப்போ இதாகி வைக்கிறதாங்கண்ணா பெரிய மாடுகளாக வருது. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆமாம், இப்போ இந்த கண்ணு வளர்த்தி விற்றா இதே மாதிரி மாடு வரும்.
ஸோ அந்த பெரிய மாடு பார்த்தோமே அதோடைய கண்ணுக்குட்டிங்க வருது, பெரிய மாடாகவே வரும்.
ஆமாம், மாட்டை பாருங்க.
ஆ
இந்த கண்ணு வாங்கிட்டு போய் ஒரு ஆறு மாதம் டு ஒரு வருஷத்துக்குள்ளே வளர்த்துனாங்கன்னா இந்த குவாலிட்டியில் மாடு வருங்க.
ஆ ஆ சரிங்க
நல்ல குவாலிட்டி ஆகிக்குங்க. ம் அண்ணா, அடுத்த கஸ்டமரை பார்த்தலாங்கண்ணா.
சரிங்க. ஃபஸ்ட்டு ஓ
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அண்ணன் தருமபுரிலேருந்து வந்திருக்காரு. ரெண்டு மாடு எடுத்திருக்காங்கன்னா ரெண்டு கண்ணு மாடை கேட்டிருந்தாரு.
ஆ
இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டுமே தலைச்சல் எடுத்து கொடுத்தாரு.
ரெண்டு
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ஸோ இது ரெண்டுமே தர்மபுரிக்கு போகுது.
ஆமாம்,
ஸோ தர்மபுரிக்கு கிளைமேட்டுக்கு செட் ஆகுமாண்ணா?
தாராளமாக செட் ஆகணும். ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க, செட் ஆகும்.
சரி, ஃபார்ம் டைப்பு.
அண்ணன்ட்ட பேசிடுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ தர்மபுரிலேருந்து வந்து ரெண்டு ஹெச்எஃப் குவாலிட்டியான மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாம்
ஸோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி அப்படின்னாலே குவாலிட்டியான ஹெச்எஃப்க்கு பேர் போன சந்தை.
ஆமாங்க,
ஸோ அப்படின்றப்போ நம்ம எப்படி வளர்க்க போகிறோண்ணா? ஃபார்ம் டைப்பாக எப்படிங்க?
ஃபார்ம் டைப்பு ஏற்கனவே நம்ம ஒரு ஆறு மாடு வச்சுருக்கோங்க.
ஆ ஆல்ரெடி ஆறு இருக்குது, எல்லாமே இதே குவாலிட்டியாண்ணா?
ஆறு இருக்குது. இதே குவாலிட்டி.
ஆ
இது கூட இது ரெண்டு எட்டுன்னு போயிட்டு அது கூட சேர்த்துக்க வேண்டியதான். அடுத்த வாரம் திருப்பி வந்து ஒரு நாலு வாங்கணும்.
ஓ, அடுத்த வாரமே இங்கே வருவீங்க நாலு மாடுக்கு.
வரேங்க, நாலு மாடு.
சரிங்க. எப்படி எடுத்து கொடுத்தாருண்ணா மாடு?
பரவாயில்ல, ஏதோ நான் கேட்ட ரேட்டுக்கு அவர் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து கொடுத்தாரு.
ஆ பட்ஜெட்லாம் எப்படி வந்துச்சுண்ணா?
பட்ஜெட்லாம் மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட்டு.
ஆ
ஒன்றுலேருந்து ஒன்றரை ஒன்றரை வரைக்கும் கூட போகுது மாடு.
ஆ
மாட்டுக்கு தகுந்த பட்ஜெட்டு, பால் என்ன கறக்குதோ அதுக்கு தகுந்த பட்ஜெட்.
ஆ சரிண்ணா. இதே குவாலிட்டியில நம்மகிட்ட இருக்கா எப்படிண்ணா?
இதே குவாலிட்டியில் இருக்குது.
இதே குவாலிட்டியில் இருக்கு. அதுவும் யூனிட்டாக வாங்கிருந்தீங்க எப்படிங்க?
இல்லை, அது இவர்கிட்ட வாங்கலை, அங்கே லோக்கல்லே வாங்கினோம்.
ஆனால் இந்த சந்தையில் வாங்கினீங்க.
இந்த சந்தையில் லோக்கல் மாடு
சரிங்க சரிங்க சரிங்க. லோக்கல் மாடு
லோக்கல்லே வாங்கிட்டாருங்களா, இந்த சந்தையில வாங்கலையா?
ஆ வாங்கிட்டாரு.
லோக்கல் அவங்க ஊருக்கு பக்கத்தாலே வாங்கியிருக்காரு.
ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் இங்கே வரீங்க.
இன்னைக்கு தான் சந்தைக்கு வந்திருக்காரு.
ஃபஸ்ட் டைம் இங்கே தான் வாங்க.
ஃபஸ்ட் டைம் அண்ணனை பார்த்து வாங்குறீங்க மாடு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. திருப்தி தானே?
திருப்பி அடுத்த வாரம் வருங்க.
திருப்தியாக இருக்குது. அடுத்த வாரமாக வருவீங்க
திருப்தியாக இருக்கும். அடுத்த வாரம் வந்து ஒரு நாலு மாடு வாங்கணும்.
நாலு மாடுக்கு. சரிங்க, அடுத்த வாரம் பார்க்குறேண்ணே.
ஆ, கன்ஃபார்ம் பார்க்கலாம்.
நன்றி. சரிங்க, நன்றிங்க. சரி, நான் ஃபஸ்ட்டு வந்து தர்மபுரி கஸ்டமரை பார்த்துட்டோம்.
ஆமாங்க.
ஸோ அடுத்த ஊர் என்ன ஊருங்கண்ணா?
அடுத்த அண்ணா ஒசூர்லேருந்து வந்திருந்தாருண்ணா.
ஒசூர்.
ஆமாம், ஒரு மாடு தான் கேட்டிருந்தாரு.
ஆ ஆ
ரெண்டு பல்லுண்ணா, கண்ணு போட்டுருச்சு. கண்ணு போட்ட கண்ணு போட்டிருக்கு. கண்ணு போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்குண்ணா.
ரெண்டு நாள்.
ஆமாங்க
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ ஒசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம sindhamani இப்போ ரொம்ப பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்களாண்ணா?
இல்லைண்ணா, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்தது.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ஸோ எப்படி பார்த்து வந்தீங்கண்ணா?
யூடியூப்பில் பார்த்தேண்ணா வந்தேன்.
யூடியூப்பில் பார்த்தீங்க. ஆ
அண்ணன் தான் பார்த்துருந்தேன், ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம்.
ஆ ஆ சரிங்க.
சரி, போன வாரமே வர வேண்டியது, சரி மிஸ் ஆகிடுச்சு, இந்த வாரம் வந்தேண்ணா.
இந்த ஒரு மாடு தான் வந்தீங்களாண்ணா?
அதான் ஒரு மாடு ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போகலாம், வீட்டில் ஆல்ரெடி இருக்குது.
ஆ படிப்படியாக வரலான்ட்டு.
அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக வாங்கிக்கலாம். ஆ வரலாம்.
சரிங்க சரிங்க. ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு வரீங்க, ஒரு மாடு வாங்கிட்டீங்க, எப்படி இருந்துச்சுண்ணா?
ஆண்ணா. ஆ நல்லா ஆ நல்லா பார்த்து கொடுத்துருக்காரு.
ஆ என்ன மாதிரி குவாலிட்டியில் கேட்டீங்கண்ணா?
அதான் இது ஹெச்எப்பில் கேட்டோம், இந்த மாதிரி மீடியமில் எடுத்துருக்கோண்ணா.
இது மீடியமுங்களா?
ஆண்ணா.
Medium quality, normal quality.
ஆ நான் நார்மலாக இருக்குது, நார்மலாக.
சரிங்க. நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே முடிஞ்சா எப்படிண்ணா?
ஆ நல்லா முடிஞ்சு.
சரிங்கண்ணா, நன்றி.
ஓகேண்ணா.
சரி, நான் ரெண்டு கஸ்டமர் பார்த்துருந்தோம். இப்போ தர்மபுரி பார்த்தோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்க ஒசூர்லேயும் கஸ்டமர் பார்த்தோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ஸோ வேறு என்ன ஊர்லேருந்து வர்றாங்கண்ணா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா. காரில் வந்தாங்க, லோட் பண்ண சொல்லி கிளம்பிட்டாங்க.
ஆ ஆ
அடுத்து கண்ணுக்குட்டி கஸ்டமர்கிட்ட பேசிருங்க. கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க.
ஆ பேசலாமா? ஸோ இப்போ கண்ணுட்டி எல்லாமே ஒரே கஸ்டமரு.
ஆ, ஒரே பதினஞ்சு கண்ணுக்குட்டி ஒரே கஸ்டமர் வாங்கியிருக்காரு.
என்ன பிளானுக்காக வாங்கியிருக்காங்கண்ணா அவங்க?
ஆனால் அவங்க ஃபார்முக்கு அப்படியே கொஞ்சம் க பெருசாக அப்படியே வளர்த்தி விற்கிற மாதிரி ஐடியா.
விற்கிற மாதிரி தான், ஃபார்ம்லேயே வச்சுக்கிற மாதிரி இல்லை.
ஆமாங்க. ஆமாம், கேட்டுங்க. அவரை விற்கிறாரா வளர்த்துறாரா நான் அவரை தான் கேட்கணும்.
ஆ
அண்ணா
ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாடாக வாங்கியிருந்தாங்க.
ஆமாங்க
ஆனால் நீங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கண்ணாக வாங்கிட்டீங்க. ஸோ கிடரி கண்ணை செனை பிடிக்கிற மாதிரி, இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் பருவத்துக்கு வர மாதிரின்னு சொல்லி கலந்த மாதிரி எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்கண்ணா?
நாங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் வந்து full and full organic farming தான்.
Organic farming எங்கே பண்ணுறீங்கண்ணா?
organic நான் அவினாசிங்க.
அவினாசி. சரி.
ஸோ எங்களுக்கு வந்து சாணம், கோமியம் இதெல்லாமே தேவைப்படுது.
ஆ ஒரு இயற்கை விவசாயமும் பண்ணுறோம்.
ஸோ எங்களோட ஓன் பர்பஸ்க்காக எடுத்துருக்கோம்.
சரிங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என் கிடரியாக எடுத்துட்டீங்கண்ணா?
கிடாரி எடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து வந்து நம்ம கிட்டத்தட்ட இருக்கும்.
ஆ
ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதாக இருக்கும், கொஞ்சம் லைஃப் வந்து லாங்கில் இருக்கும்.
ஆ
அந்த
சென மாடு ஒன்று கூட எடுக்கலையே, அதனால கேட்குறேன்.
சென மாடு தான் இருக்கணுன்ற நீடு இல்லைங்க.
ஆ ஓ,
எல்லாமே நீ செனை ஆக போகிறது தான். லாங் ஜேர்னி
அதனால் இளங்கன்று இளங்கண்ணா எடுத்துட்டீங்க. ஸோ அது ரொம்ப வருஷத்துக்கு,
எதுவுமே பல்லு போடலண்ணா.
பல்லு
அதான் ரொம்ப வருஷத்துக்கு நம்ம பண்ணையில் இருக்கோம் அப்படின்ற நோக்கத்தில்.
இருக்கு இருக்கு.
சரிங்க. அதாவது ஆ
எந்த கண்ணுமே பல்லு போடல. ஒரு ஒரு சில கண்ணு ரெண்டு பல்லு நாலு பல்லு போட்டிருக்கோம். இது எந்த கண்ணுமே பல்லே என்ன வைக்கல.
விவசாயத்துக்கும் யூஸ் ஆகும், ஃப்யூச்சரில் கறவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கறவைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரிங்க. இல்லை வாங்கிட்டு போய் விற்கிற ஐடியா இருக்கா எப்படிங்க?
இல்லைங்க, அந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்காக இல்லைங்க. இது எல்லாமே வந்து ஓன் பர்பஸ் தான்.
ஆ சரிங்க. இப்போ பார்த்தா பதினஞ்சு எடுத்ததா சொன்னார். ஸோ மேற்கொண்டு எடுக்கிற ஐடியா இருக்காண்ணா?
நீ ஒரு டூ மந்த்ஸ் ஆகுது, டூ Three months ஆகுது.
Two month.
இதெல்லாம் செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா
ஸோ இப்போ பதினஞ்சு தான் இருக்குது, ஆல்ரெடி நம்ம பண்ணையில இருக்காங்க.
இருக்குது இருக்குங்க, வீட்டில் இருக்குது. பட் ஒரு நாலு அஞ்செண்ணம் இருக்குது.
ஆ
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி அந்த ரேஞ்ச் கொண்டு வரணும்.
சரிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக சிந்தாமணிலே வந்து எடுத்துட்டீங்க. ஏன்னா sindhamani ப்ரீடுனாலே அது குவாலிட்டி கொஞ்சம் மற்ற சந்தையை விட கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ எதனால் இந்த சந்தையை சூஸ் பண்ணீங்கண்ணா?
சூஸ் பண்ணுறதுக்கு வெரைட்டி நிறைய இருக்குது.
ஆ
ரெண்டாவது எங்களுக்கு சப்போர்ட்டிவாக அண்ணா இருக்கார்.
ஆ
ஸோ அந்த பர்பஸ் இந்த ரெண்டு
சரிங்க. எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி வரீங்கண்ணா?
ஒரு கிட்டத்தட்ட two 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 three இயர்ஸாக டச்சில் இருக்கு.
ஓ அவ்வளோ. ஆ
நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ
ஸோ அவர் தான் எங்களை அறிமுகப்படுத்தினார். ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கமாக டச்சில் இருக்கார்.
டச்சில் இருக்கார். சரிங்க. ஃபைவ் இயர்ஸ் டச்சில் இருந்ததுக்கு நல்ல கன்வெர்ட்டியாக வாங்கி கொடுத்தாரா?
சாட்டிஸ்ஃபைட்.
சாட்டிஸ்ஃபைடு, திருப்தியாக இருக்குது. சரிங்க, நன்றிண்ணா.
நன்றி, தேங்க்யூண்ணா. சரி,
ஓகே, ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாடு வாங்குறவங்களா இருக்கட்டும், இந்த பதினஞ்சு கண்ணை கிடாரி கன்றுங்களா.
கண்டிப்பாண்ணா. ம், நம்ம பிடிச்சிருந்தா மட்டும்தானே எடுத்து தரோம்.
ஆ
கஸ்டமர் வந்துட்டாங்களே நமக்கு எப்படி வேணாலும் எடுத்து கொடுக்குற கஸ்டமர் நம்ம கிடையாது.
ஆ
எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம வந்து பண்ணுறது தெளிவாக பண்ணணும்.
ஓ ஆ
தப்புனா தப்புன்னு சொல்லிடுவோம்ண்ணா. மாட்டை வந்து இந்த மாடு வேண்டாம், இவ்வளோ கறக்காது. சில பேர் வராங்க, மாடு குவாலிட்டி நல்லா ஜெகஜாட்டிக்காக இருக்குது, எனக்கு இது சூப்பராக இருக்கும் அப்படின்னா கறக்கிற மாடு தான் கறக்கும், எல்லா மாடும் கறக்காது.
ஆ ஆ சரிங்கண்ணா. சரிங்க. கடைசி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாசமாக நம்ம சிந்தாமணியை கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஸோ எப்படி இருக்குண்ணா ரெஸ்பான்ஸ் sindhamani சந்தை?
ரெகுலராக வரலாங்கண்ணா.
ஆ
கஸ்டமர் நம்மளை ரொம்ப ஏன் வரலையேன்னு தான் வருத்தப்படுறாங்க.
ஆ
நம்ம சிந்தாமணிலே ஆகட்டும், ஈரோடு ஆகட்டும், ரெண்டு சந்தை பண்ணுறாங்க.
ஆ
கஸ்டமர் வந்து நம்மளை கௌதமா அவங்க கரெக்டாக இருப்பா, அப்படி அவர்கிட்ட போனால் நல்லாயிருக்கும், அந்த ஒரு நேம் நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ஆ ஆ
அதனால் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்து இல்லைங்காமல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்துமே இன்னும் வந்து கஸ்டமருக்கு தெளிவாக நம்ம மாடு எடுத்து கொடுத்து இன்னும் நல்லபடியாக எல்லா ஃபார்முக்கும் போய் விசிட் பண்ணலாங்க, எல்லா சப்போர்ட்டும் பண்ணி தரலாங்க.
ஆ சரிங்க. ரெண்டு சந்தையில்
நம்மளை தேடி வரவங்களுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ரெண்டு சந்தையிலுமே கஸ்டமர் சப்போர்ட் இருக்கு.
கண்டிப்பாக இருக்குங்க. இங்கே வியாபாரிகளும் சப்போர்ட் இருக்குது. கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா வியாபாரி பழக்க வழக்கம்னு ஒன்று இருக்குது.
ஆ
இப்போ ஒரு மாடு ஒருத்தர் ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்கன்னா நாம நின்று கேட்போம்.
ஆ
சில பேர் இவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு ஓடிடுவாங்க. நம்ம அது பண்ணுறதில்ல.
இப்போ அதர் ஸ்டேட்ன்றதால எந்த பயம்லாம் இல்லை.
என்ன மக்கா, இதெல்லாம் நம்ம பழக்கமான சந்தை தாங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் நம்ம அப்பா காலத்துலேருந்து எல்லா இப்போ வியாபாரி பழைய வியாபாரிலாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ அது மாடில் ஏமாத்துறது அந்த விஷயமே நடக்காது.
லாங்குவேஜ் ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. ஏமா தப்புனா நம்மகிட்ட சொல்லிடுவாங்கண்ணா.
ஆ
அதர் ஸ்டேட்டை ஏமாத்திடுவாங்க அப்படின்லாம் பயப்பட வேணாம்.
ஆ இப்போ நம்ம ஊர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லா வியாபாரிகளும் பழக்க வழக்கமாக இருக்கும், சந்தையும் அத்துப்படியாக இருக்கும்.
மாடு தப்புனா நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. ஆமாங்க, ஆமாங்கண்ணா, ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ இது அதர் ஸ்டேட்டுன்றப்போ, அதர் க கனடான்றப்போ எப்படி எல்லாமே அனுசரித்து வந்துருதானே?
ஆனால் கஸ்டமர் பேசுங்கண்ணா. நம்மெல்லாம் இங்கே வாங்க அங்கே வாங்கலாம் சொல்கிறதில்ல.
ஆ
அவங்களுக்கு இங்கே நியர்பை இருக்கிற கஸ்டமர் இங்கே வந்துடுறாங்க.
ஆ
ஏன்னா இங்கே இருக்கிற த- கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர், பெங்களூரு, அவங்க நியர்பை இங்கே இருக்கிறவங்க வந்துடுறாங்க.
ஆ ஆ
அப்புறம் கொஞ்சம் லாங்கில் நம்ம அந்த சைடு லோக்கல் இருக்கவங்க நம்ம ஈரோடு பார்த்துக்கிறோம். ஆனால்
அதான் ஃபார்ம் டைப்புன்றவங்க தாராளமாக வராங்க போல.
எங்கே நம்ம பார்த்து எடுக்கிறதாங்கண்ணா.
ஆ
கஸ்டமரை எங்கே எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கே போய் நம்ம பார்த்து எடுத்து தரோம்.
ஓ இங்கே தான் அங்கே தான் கம்பேர் பண்ண.
அங்கே அப்படிலாம் கிடையாது.
ஆ
என்ன ஹைடெக் ரொம்ப ஃபார்ம் ஹைடெக் ஃபார்ம் கொண்டு போகிறவங்க தாராளமாக இங்கே வரலாம்.
ஸோ யாரையுமே நம்ம இது பண்ணுறதில்ல.
எதுவுமே நம்ம இங்கே வாங்க அங்கே வாங்கலாம் நம்ம சொல்கிறதில்ல.
சரிங்க,
எந்த கஸ்டமர் எங்கே வந்தாலும் நம்ம பண்ணுற சர்வீஸ் கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மாடும் பார்த்துட்டோம், கிடாரி கன்றுகளையும் பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
இருந்த கஸ்டமர்கிட்டே பேசிட்டோம்.
கண்டிப்பாங்க.
அடுத்து லோட் பண்ணுறது தான் நினைக்கிறேன். ஏன்னா நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம், லோட் பண்ணிடலாங்க. ஆமாங்கண்ணா.
லோட் பண்ணிட்டு பேசலாமாண்ணா?
ஆ, லோட் பண்ணிட்டு பேசிடலாங்கண்ணா.
சரிங்க. நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிட்டோண்ணா. ஸோ லோடு பண்ணிட்டீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஃபுல்லாகவே லோட் ஆயிடுச்சு.
ஆமாங்கண்ணா.
ஸோ என்ன ஒரு ஊருக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட்டிங்களாண்ணா?
அண்ணா, நம்ம வண்டி ரெகுலராக எடுத்துகிட்டு வராங்கண்ணா. எல்லா கஸ்டமரும் ஷேரிங் பண்ணிக்கலாங்க.
ஆ
ஏன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டு சில பேர் ஒரு மாட்டுக்கு வராங்க, சில பேர் ரெண்டு மாட்டுக்கு வராங்க, அஞ்சு மாட்டுக்கு வராங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு வந்து ஒரு பதினாறு மாடு போடுற மாதிரி பெரிய வண்டி நமக்கு வர கஸ்டமர் ஷேரிங் பண்ணி கொடுத்துருதுங்க.
சரி,
ஏன்னா தனியாக எடுத்தால் வாடகை ஜாஸ்தி வரும். நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்டு ஜாயின் வாடகை போட்டு அவங்களுக்கு எங்கே இறங்கணுமோ அங்கே நம்ம சேஃப்டியாக இறக்கி விட்றோங்கண்ணா.
ஜாயின் வாடகை தான். ஜாயின் வாடகை இல்லை. ஆ, நீங்கள் வந்த கஸ்டமர் எல்லாருக்கும் இதே வண்டியில் போட்டீங்க.
ஆமாண்ணா, எல்லா கஸ்டமருக்கும் இதிலே வண்டியை போட்டாச்சுங்கண்ணா.
அப்படியே ஒரு போகிற இடத்துல இறக்கிறது.
ஆமாண்ணா, இறக்கி விடலாங்க.
சரிங்க.
சரிங்க.
ஓவராலாக முடிச்சிட்டோம் சந்தை.
ஆமாங்கண்ணா.
ஸோ எப்படி இருந்துச்சு? இதுக்கப்புறம் வாரங்கள்லாம் எப்படி இருக்கும் விலை நிலவரம்?
அண்ணா வரப்போகிறோம்.
ஏன்னா ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகுது ஜூன் ஆறு.
ஆமாங்கண்ணா, இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோவாக தானே இருக்கும்.
ஆ
ஏன்னா ஸ்கூலெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
சரி.
அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் ரன்னிங் ஆனதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வந்து மாடு ஓரளவுக்கு வியாபாரம் நல்லா இருக்குங்க.
ஏன்னா வந்து லாஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் மாடாக கிடச்சிது.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஏன்னா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சா நம்ம பார்த்துருந்தோம்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அதை கஸ்டமரே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா முன்னாடி வாங்கினவங்களும் பின்னாடி வாங்கினவங்களும் சொன்னாங்க முன்னைக்கு இப்போ இருபதாயிரம் வரைக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
ஸோ அது தொடருமா எப்படின்னா இப்போ
அண்ணா, நம்ம பார்த்து எடுக்கிறது தான். இன்னைக்கு கொஞ்சம் மழை ஜாஸ்தி, ஒரு மழை ஓரளவுக்கு வந்துருச்சுன்னா இன்னைக்கு வந்து மாடு ஓரளவுக்கு ரேட் அதிகமாக போகுங்க.
ஆ மேய்ச்சல் கிடச்சிரும்.
மேய்ச்சல் கிடைச்சிரும் ஓரளவுக்கு, எல்லாரும் மாடு ஆக வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ
அப்படிங்கும் போது நம்ம பார்த்து அனுசரித்து எடுக்கிறது தாங்க.
எப்படி இருந்தாலும் அனுசரித்து எடுத்துருவீங்க.
நம்ம பார்த்து எடுக்கிறது தான்.
ஆ அதில் எந்த குறையும் இல்லை.
ம், எந்த குறையும் வைக்க மாட்டேங்க. சரிங்க, நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கான சந்தையை முடிச்சிட்டோம், sindhamani சந்தையை.
ஆமாங்க.
ஸோ மாடு கிளம்ப போகுது.
ஆமாங்க.
ஸோ கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ அப்படியே அவங்களுக்கும் வந்து வாடகை எல்லாம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. வாடகை இப்போ ஒரு கஸ்டமர் இப்போ தனி வண்டி இங்கேருந்து தருமபுரி வராங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க. ஆ
தருமபுரிக்கு இங்கேருந்து தனியாக வண்டி பிடிச்சா பாஞ்சாயிரம் ரூபா வருங்க.
ஸோ இது அவங்களுக்கும் சரிங்க சரிங்க
அது இங்கே ஒரு ரெண்டு மாட்டுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா தாங்க. அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் சேவ் ஆகுது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
அதனால் நம்மளால முடிஞ்சது கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணலாங்க.
ஸோ ஏற்றி விடுறதுக்கு இருந்து சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஆனால் கடைசி வரைக்கும் நம்மளோட பொறுப்பு தாங்கண்ணா. அந்த கஸ்டமருக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாட்டை வாங்கி கொடுத்து லோடு பண்ணி தாட்டூர் வரைக்கும் கூடவே இருந்து நம்ம எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
சரிங்க, நன்றிங்க.
அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம.